மேஷராசி நண்பர்களுக்கான குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் இது எப்போ நடக்க போகிறதுன்னு நான் சொல்லிடுறேன். ஒரு ஜஸ்ட் ஸ்மால் இன்ட்ரடக்ஷன். நவம்பர் பதினொன்றாம் தேதியிலேருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் நடக்க போகிறது, வக்ரம் நடக்க போகிறது. இதில் நவம்பர் பதினொன்றுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும், செலவு அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் டிசம்பர் அஞ்சாம் தேதியிலேருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் உங்களுக்கு வளர்ச்சி பணிகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் தந்தையால் ஆதாயம் ஏற்படுகின்ற வாய்ப்புகளும் இருக்குது. தந்தைக்கு உங்களால் கொடுக்கக்கூடிய சந்தோஷ அனுபவங்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இதுதான் ஜிஸ்ட். இதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதில் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்பது பன்னெண்டு கோடி அதிபதியான குரு வக்ரகதி அடையிறதுனால உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. பத்த நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு, பொறுப்புகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் பதவியினால் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். புதுசாக வேலைக்கு ஜாயின் பண்ணுற இடத்துல உங்களுக்கு பொறுப்புகள் ஜாஸ்தியாகும். இன்ஃபேக்ட் இன்னும் சில இடத்துல இந்த இப்போ இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் கம்பெனிஸில் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு பொறுப்பே கொடுக்க மாட்டாங்க. They will not give you the designation. ஆனால் நீங்கள் வேலை பண்ணி தான் ஆகணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும் அவங்களா சில கற்பனையில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நபர்களால் மேல் அதிகாரிகள் விஷயத்தில் கொஞ்சம் உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்த வக்ர பயிற்சி ஆரம்பிக்கும் போது சூரியன் வந்து எட்டாம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் ஒன்பது ஒன்பதாம் இடத்துக்கு போகும்பொழுது அந்த சமயத்தில் வந்து உங்களுடைய தந்தையின் தேவைக்காகவும் அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பத்தாம் இடத்துக்கு சூரியன் போகும்போது தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வேலை ரீதியாக உங்களுக்கு பதவி சுகம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இந்த மேஷ ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க ரீதியாக உதவிகள் கிடைக்கும் சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் இந்த வக்ர பயிற்சி காலத்தில் அலைச்சல் அதிகரிக்கிறது. ஈவன் டியூரிங் குரு வந்து மிதுனத்தில் இருக்கும்போது கூட உங்களுக்கு அலைச்சல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த பீரியட் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய வகையில் இருக்கிறனால பெருசாக கவலைப்பட வேண்டாம். இந்த ராசியில் பிறந்த, அதாவது மேஷ ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் உங்கள் வாழ்க்கை துணை ஃபாரின் வேலை விஷயமா ஃபாரினுக்கு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். இதன் மூலமாக உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது சில சில உறவுகள் வந்து கொஞ்சம் உங்களை விட்டு விலகி போகிறாங்களேன்னு கவலைப்படாதீங்க. அது உங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்கான விலகலாக இருக்குமே தவிர மனசளவில் பிரிஞ்சு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இல்லை.
இளம் வயது ஆண் பெண்கள், அதாவது இந்த மேஷராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள், படிக்கின்ற குழந்தைகள், உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் புதிய அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணாதவங்களாம் கூட, அதாவது out of the box think பண்ணி நீங்கள் வே வேலை செய்யணும். கொஞ்சம் உங்களுடைய குதர்க்க புத்தியை வெளிப்படுத்தணும். அப்படி வெளிப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமில் கிளியர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வருஷம் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் ஐஏஎஸ், ஐபிஎஸ், இந்த நீட் எக்ஸாம், இந்த மாதிரி ஏதாவது எக்ஸாம்ஸ், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த டியூரேஷனில் பிட்வீன் நவம்பர்லேருந்து மார்ச்சுக்குள்ளே ஏதாவது எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி, ஏசிஎஸ் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ணக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுக்கு நீண்ட நாட்களாக கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைப்பதற்கு டிசம்பர் அஞ்சு அஞ்சாம் தேதிக்கு மேலே முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அந்த டைமில் இருப்பார் டிசம்பர் மாதம். இது உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த டிசம்பர் அஞ்சாம் தேதி குரு வந்து மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. குருவின் பார்வையில் சூரியன் வர்றதுனால தந்தையின் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இந்த பொதுவாக ஒன்பதாம் இடத்துல சூரியன் வரக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்தாலும் குருவின் வக்கர பார்வை இருக்கிறதுனால ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். இன்ஃபேக்ட் உங்கள் தம்பி தங்கைகளுடைய வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த மேஷ ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள், அதாவது அடுத்தவங்க கிட்ட சம்பளத்துக்கு வேலை போகிறவங்க, உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களில் இது இந்த முதல் ரெண்டு ஒரு மாதம் அலைச்சல் இருக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய மாதங்களில் டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு பதவியினாலும் ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. மேலதிகாரிகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். ஆனால் அவங்களுடைய குதர்க்க பேச்சை மட்டும் கொஞ்சம் நீங்கள் சனி சலிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இந்த ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதங்களில், அதாவது நவம்பர்லேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு வெளிநாட்டு பிரயாணங்களால் பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் தேவையில்லாத பேச்சுக்கள், அடுத்தவங்களை பற்றி காசிப் பேசுறது, அடுத்தவங்களை பற்றி புற புரளி பேசுறது, இதனால் உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் அதிகரிக்கும் சூழ்நிலை ஏற்படும். இந்த மேஷ ராசியில் பிறந்த விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, குவாரி வச்சிருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் நாலாம் இடத்துல குரு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வளர்ச்சி பணிகள் ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் குரு பின்னோக்கி வர்றதுனால, மூன்றாம் இடத்துக்கு வர்றதுனால டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்றுக்குள்ளார உங்களுக்கு புதிய முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஒன்றா பூர்வீக சொத்தை வாங்கிறதுக்கு உண்டான முயற்சியாக இருக்கும். இல்லாட்டி இது உங்களுக்கு ஆக்சுவலாக தெரியவே தெரியாது. இது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் வந்து உங்களுக்கு பூர்வீக சொத்துனே தெரியாது. நீங்கள் போயிட்டு அந்த இடத்துல வந்து போய் பேசுகிறீங்க, விலை விலைக்கு வாங்கிறீங்க. வாங்கும்போது தான் அதில் வந்து பேரண்ட் டாக்குமெண்ட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு எப்போவோ ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த இடங்கிறதை கண்டுபிடிச்சு அது ஒரு எமோஷனல் பாண்டிங்காக ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு மீண்டும் தொடர்பில் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா அந்த சமயத்தில் தான் உங்களுக்கு அந்த சொத்தே உங்களுக்கு சொந்தம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய தந்தை வழி உறவுகளிடமும் தொடர்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குரு வக்ர பயிற்சிங்கிறது வந்து அதிசார வக்ர பயிற்சி மற்றும் வக்ர பயிற்சி. அதிசாரமாக போயிட்டு அங்கே வக்கரம் அடையிறது கடகராசியில். அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும், புதிய செலவுகளை ஏற்படுத்தும், வீடு மனை சார்ந்த விஷயங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தும். வக்கர கதியில மிதுன ராசிக்கு வரும்போது மூன்றாம் இடத்துக்கு வரும்பொழுது ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக தந்தை வழியில உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் திருமணமாகி உங்கள் வீட்டில் யாராவது இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கே திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களோ, இல்லை குழந்தை திருமணத்திற்கே தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருந்தாலோ உங்கள் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண யோகம் கைகூடும். குழந்தை பாக்கியம் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இந்த நாலு மாசத்துல ஐந்து மாதத்துல நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு, அதாவது மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் கொடுத்தா சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு வெற்றி பணிகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால உங்களுக்கான பரிகாரம் இதில் நம்ம சொல்லலை, மாசாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்ற ப பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. மொத்தத்தில் சிவ வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். இந்த குரு வக்ர பெயர்ச்சி ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே ஒரே பரிகாரம் தான், சிவ வழிபாடு செய்யணும். அதுவும் ஆயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று சிவனை வழிபடுவதே உங்களுக்கு சாலச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். இந்த குரு அதிசார வக்ரம் மற்றும் வக்ர பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய ப ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உங்கள் லக்னத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் நேரடியாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய அனைத்து விதமான வளர்ச்சிக்கும் அடியனுடைய பிரார்த்தனைகள் துணை இருக்கு அப்படின்னு பல பேர் சொன்னதுனால உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.